அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசை எதனால் வருகிறது, ஆசையை தவிர்ப்பது எப்படி அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஆசை வந்து வர்றதுக்கு அடிப்படை காரணம் வந்து நம்மளுடைய எண்ணங்கள். இந்த புலன்கள் வழியே நம்மளுடைய பார்க்கிற பார்வையெல்லாம் வந்து நம்மளை வந்து வலிச்சிட்டு வரும் வந்துடும். ஒரு அழகான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது நம்மளை வந்து கவரும். இந்த அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தேவை வந்து ஒரு மனிதனுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தேவை உருவாகும் போதெல்லாம் அந்த பார்வை வந்து அவனுடைய கண்களில் எதெல்லாம் படுதோ அந்த அதுக்கு தேவையான விஷயங்கள் கண்கள் கண்களில் படும்போது அதெல்லாம் வந்து ஆசையாக வலிச்சிட்டு உள்ளே வரும். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, எதையுமே கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் கூடாது. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பல மடங்கு அது பெருகிடும். அது ஏன்னா இது ஆசை அப்படின்றது மனம் சம்மந்தப்பட்டது தான். இது இந்த ஆசை வந்து இந்த மனம் மனம் சம்மந்தப்பட்டு மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் செயல்படுத்திடுச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கும். அது இப்போ வந்து ஒரு ஒரு பொருள் மேலே ஆசை வைக்கிறான் ஒரு மனுஷன். அந்த பொருளை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முயற்சி பண்ணி வெறும் அந்த முயற்சியிலே நின்றுட்டான்னா, அதாவது அந்த எண்ண எண்ணத்திலே நின்றுட்டான்னா பிரச்சனை இல்லை, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு. ஆனால் அந்த அகங்காரம் கொண்டு அதை அடைஞ்சு அடையிறதுக்கு முயற்சி பண்ணி அதை எடுக்கிறானோ அல்லது தவறான முறை முறையில் அதை அடையிறான் அப்படின்னு போகும்போது அங்கே பல பிரச்சனைகள் உருவாயிடுது. அப்போ இதை ஒரு ஒரு இடத்துலையே அதை நிப்பாட்டிடணும். அதை அதை வளர விடக்கூடாது. இது தவறுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வளர விட்டுக்கிட்டே அப்படி போனோம்னா அது வந்து அகங்காரத்திட்ட போய் அகங்காரம் செயல்படுத்திடுச்சு அப்படின்னா பல பிரச்சனைகள் ஆகிடும். அதனால தான் இந்த அகங்காரம் மட்டும் எப்பயுமே வந்து நம்மளை வந்து தாக்காத பார்த்துக்கிறணும். மற்ற மூணுமே வந்து பெரிய ஆபத்தை விளை விளைவிக்காது. எண்ணங்கள் வந்து மொத்த எண்ணங்கள் ஒரு உருமாறி மனமாக மாறுது. இந்த மனம் வந்து த சித்தம் பண்ற அப்படின்ற ஒரு விஷயத்திட்ட போய் ஆலோசனை பண்ணணும். அந்த சித்தம் புத்தின்ற ஒரு விஷயத்திட்ட போய் சொல்லணும். அது வந்து அது ஆலோசனை கொடுக்கும். இது சித்தம் வந்து அறிவை அறிவை கொடுக்கும். இது இந்த சித்தம் வந்து புத்திட்ட போகும்போது அது ஆலோசனை கொடுக்கும். அந்த புத்தி வந்து என்ன பண்ணும், அடுத்த அடுத்த நிலைக்கு அகங்காரத்திட்ட போயிடும். இப்போ இந்த அகங்காரம் ஸ்லோவாகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த அகங்காரம் ஸ்பீடாக இருந்துச்சுன்னா உடனே அதை செயல்படுத்திடும். செயல்படுத்தி அந்த மனுஷனை வந்து நடுத்தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிடும். இப்போ இந்த இதை வந்து நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றத கேட்குறாங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வழியும் கிடையாது. மனம் வந்து அடங்கினால் ஒழிய இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இதுக்கு தான் வந்து இந்த இந்த மனம் வந்து கண்டபடி செயல்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கல்வி திட்டங்கள், கல்வி முறைகள், பல பாடத்திட்டங்கள், இதெல்லாம் தாண்டி ஆன்மீகம், கோவில், சொற்பொழிவு, உபன்யாசம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்காக நினைக்கிறீங்க நீங்கள்? இந்த உபன்யாசம்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, பக்தி சொற்பொழிவுலாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா உங்கள் அகங்காரத்தை குறைக்கிறதுக்கு தான். அப்போ வந்து உங்கள் உங்கள் மனசை வந்து அதை அடைக்கிற முடியாது, உங்களுடைய எண்ண அலைகளை நிறுத்திட முடியாது, உங்களுடைய சித்தத்தையும் ஒன்றும் சொல்ல முடியாது, புத்தியையும் ஒன்றும் பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க அகங்காரத்தை தட்டலாம். அகங்காரத்தை தட்டி வச்சுட்டா இந்த மூணுக்கும் வேலை இல்லைங்க. அப்போ செயல் எது செயல் எது புரியுது, செயல் எது பண்ணுது அப்படின்னு அகங்காரம் பண்ணுது. இப்போ இந்த மூ நாலு கூறுகளில் ஒரு கூரை கடைசியாக இருக்கக்கூடிய அந்த அகங்காரம்ன்ற கூரை தட்டிடணும். இதை தட்டுறதுக்கு ஒரே ஒரே ஒரு வழி, நல்ல விஷயங்களை அவங்க காதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ. இப்போ நம்ம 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 நிலைமையெல்லாம் அதுதான், எல்லாம் என் நம்மளுடைய நிலைமை இல்லை. இந்த உபன்யாசம் பண்ணுறவங்க, இந்த சொற்பொழிவாளருங்க, பக்தி சொற்ப சொற்பொழிவாளருங்க, இதுக்கு முன்னாடி வந்த பல மகான்கள், ஞானிகள் எல்லாருமே வந்து எதற்காக அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா இந்த அகங்காரத்தை தட்டுறது தான். ஏன் இந்த அகங்காரத்தை தட்டுறாங்கன்னா, இந்த அகங்காரம் வந்து பல தீய செயல்களை செய்கிறதுக்கு காரணமாக இருக்குது. பல சமூக பிரச்சனைக்கு இது காரணமாகிடுது. இந்த சமூக விரோதிகள், சமூக எதிரிகள், இவங்கெல்லாம் வந்து அகங்காரமுற்றவர்கள் அவர்கள். அதனால தான் வந்து இந்த சமூக விரோத செயல்கள் இங்கே நடக்கக்கூடாது. இங்கே எந்த காரணத்தை கொண்டும் இந்த நிலப்பரப்பில், இந்த மண்ணில் சமூக விரோத செயல்கள் நடக்கக்கூடாது. அப்போ சமூக விரோத செயல்களை நடக்காமல் பார்த்துக்கணுன்னா இதுக்கு அகங்காரம் தான். அவங்க ஆயிரத்தெட்டு எண்ணங்களை, தப்பான எண்ணங்களை கூட அவங்க மனசில் வச்சுட்டு போட்டோம், அது அவங்களுக்குள்ளேயே போயிடாது. அதை செயலாக உருவாகும் போது என்ன ஆகுது, பல பேரை பாதிச்சிருது அது. அப்போ அந்த செயலாக உருவாக விடாத அளவுக்காவது இந்த ம ஒரு மனிதனுடைய ஒரு அறிவுரை இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த இவ்வளவு சொற்பொழிவு, இவ்வளவு வந்து உபன்யாசம் பண்ணுறது, இப்போ பக்தி சொற்பொழிவாளர்கள் வந்து திருப்பி திருப்பி இந்த நல்ல விஷயங்களையே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் என்ன காரணம்னா வேலை வெட்டி இல்லாதவங்க கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஏதோ இந்த சமூகத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல செய்தியை சொல்லிட்டு போகணும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ இவ்வளோ பற்றி கத்தி கத்தி ம ம இந்த மனிதர்களெல்லாம் போராடி போராடி சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. இதுக்காகத்தானே தவிர மற்றபடி இந்த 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 ஆசையை எந்த காரணத்தை கொண்டும் அடக்கவும் முடியாது, இதை வந்து மாற்றவும் முடியாது. இதை வந்து தட்டி வைக்கலாம். இதை இதை முழுமையாக நீங்கள் சரி பண்ணணும்னா அதுக்கு தனி மார்க்கம் உண்டு. இப்போ நம்மளை மாதிரி இந்த ஆன்மீக மார்க்கம் உண்டு. இந்த மார்க்கத்துக்குள்ளே முழுமையாக வர்றவங்களுக்கு அது சாத்தியப்படும். இந்த மார்க்கத்துக்குள்ளே வராதவங்கள இந்த அகங்காரத்தை தட்டி வைக்கலாமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி. ஆத்ம வணக்கம்.